சிக்கல்ல இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துல பொருள் வைத்த சேரி, அதாவது பொரவச்சேரின்னு ஒரு கிராமம் இருக்கு. அங்க ஒரு தெய்வ சிற்பி இருந்தார். அவர் முருகப்பெருமானோட தீவிர பக்தர். எப்பவும் சரவணபவங்கிற ஆறெழுத்து மந்திரத்தை ஓதுனபடி வேலை செய்வார். அந்த நாட்டு மன்னர் அந்த சிற்பியை கூப்பிட்டு முருகர் சிலை ஒன்ன செதுக்க சொன்னார். சிற்பி ஒரே கல்லுல முழு சிலையையும் வடிச்சார். சுப்பிரமணியர் சிலை ஆறு முகங்களோடையும் பத்து கைகளோடையும் பத்து கைகள்ல ஆயுதங்களோடையும் அபய வரத ஹஸ்தமா ரெண்டு கைகளுமா உருவாச்சு. முருகப்பெருமான் ஒற்றை கால்ல நிக்கிற மயில் மேல உட்கார்ந்த வடிவத்துல இருந்தார். மயில் பாம்பை தன் அழகுல பிடிச்சபடி இருந்தது. சிலையில விரல்களும் நகங்களும் நுணுக்கமா அழகா இருந்தது. தனித்தனியா காதுல தோடு போடுற மாதிரி துளைகளோட சிலை உயிரோட்டத்தோட இருந்தது. அரசரும் மக்களும் அதை பார்த்து அசந்து போனாங்க. பொரவச்சேரி கோயில்ல அந்த சிலையை ஸ்தாபிச்சு குடமுழுக்கு நடத்தினார் அரசர். தன் ராஜ்யத்துல மட்டும் அப்படி ஒரு அழகான திருத்தமான சிலை இருக்கணும், அது மாதிரி இன்னொரு சிலையை சிற்பி வேற எங்கேயும் செஞ்சிடக்கூடாதுன்னு அவர் கட்டை விரலை வெட்டினார் அரசர். கட்டை விரல் இல்லாம எப்படி உளி பிடிப்பேன்னு வேதனையோட வேலவனை வேண்டினார் சிற்பி. அந்த ஊர்ல இருந்து கிளம்பி பக்கத்து ஊருக்கு போனார். சிலையை செய்யறதுக்கு தேவையான எல்லா நல்ல குணங்களும் உள்ள ஒரு கல்லை பார்த்தார். முருகப்பெருமான் அறிவுறுத்த பெரும் முயற்சியோட அந்த கல்லுல வேலை செய்ய ஆரம்பிச்சார். அம்பரா துணியிலிருந்து அம்பை எடுக்கிற நிலையில வீரம் நிறைஞ்ச வேலாயுத கடவுளை சிலையா வடிச்சார். அந்த தெய்வீகமான சிலையிலிருந்து ஒளி வீச தொடங்குச்சு. முருகரை செதுக்குன கல்லுலேயே மயிலையும் செதுக்கிட்டு இருந்தார். சிலை முழுசா முடியறதுக்குள்ள சிலைக்கு உயிர் வந்து முருகன் உட்கார்ந்திருக்க மயில் பறக்க ஆரம்பிச்சது. அதை எட்டி பிடிக்க அது மயிலோட கால்ல ஒரு வடுவை ஏற்படுத்துச்சு. முழுசும் சிலையா மாறுச்சு. அந்த சிலையை பத்தி கேள்விப்பட்ட அரசர் அதை எட்டுக்குடி கோயில்ல நிறுவினார். இந்த எட்டுக்குடி முருகர் பயத்தை போக்கி தைரியத்தை அருள்வார். விரல் எடுத்ததுக்கு அப்புறமும் திரும்பியும் சிலை வடிச்ச சிற்பியோட கண்களை பறிக்க உத்தரவு போட்டார் அரசர். கண்களும் கை கட்டை விரலும் இல்லாத நிலையில ஒரு சின்ன பெண் பிள்ளை உதவியோட மூணாவது முருகர் சிலையை செதுக்க முடிவு பண்ணினார் சிற்பி. சிலை முழுசா செதுக்கி முடிச்சதுக்கு அப்புறம் முருகர் கண்களை செதுக்கிறப்போ உளி அந்த பெண் பிள்ளையோட கைகள்ல பட்டு ரத்த துளிகள் சிதறிச்சு. அதுல சில துளிகள் சிற்பியோட கண்கள்ல பட்டு அவருக்கு கண் உறுத்துச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு கண் பார்வையும் கட்டை விரலும் திரும்பியும் கிடைச்சது. இது முருகர் திருவிளையாடல்னு உணர்ந்து என் கண் முருகான ஆனந்த பரவசப்பட அதுவே என் கண் முருகர் ஆச்சு. முருகப்பெருமானே அந்த பெண் பிள்ளை வடிவத்துல வந்ததா நம்பப்படுது. இந்த எங்கனூர் முருகர் கண் பார்வை கோளாறுகளை அகற்றுவார். சிற்பியோட மகத்துவத்தை உணர்ந்த அரசர் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டார். அந்த சிற்பி அந்த எங்கனூர்லயே முக்தி அடைஞ்சார். அவரோட ஜீவ சமாதி ராஜகோபுரத்துக்கு முன்னாடி இடது பக்கத்துல இருக்கு.